சரி, 1, 2, 3 சொன்னோன்னே என்ன பண்ணணும்னா, பழத்தை ஏழை வாய் இருக்கும். நல்லா சாப்பிடணும் தான் அடுத்த விளையாட்டு போட்டிக்கெல்லாம் சாப்பேன். அடுத்த முட்டை பிரியாணி அப்படி இப்படின்னு சாப்பிடியதெல்லாம். ஏ ராகுல் வெளுத்துட்டானே, ஜெபனேசு பேரு முழு பழத்தையும் தின்ட்டான் ஒரே வாயில. அபி, உன் கையில் என்ன ஒன்று இருக்கு, அதையும் சாப்பிடணும். டப்புனு சாப்பிடுங்களே. ஓட்டு. நல்லா சாப்பிடணும் தான் அடுத்த விளையாட்டு போட்டிக்கெல்லாம் சாப்பேன். அடுத்த முட்டை பிரியாணி அப்படி இப்படின்னு சாப்பிடியதெல்லாம். ஏ ராகுல் வெளுத்துட்டானே, ஜெபனேசு பேரு முழு பழத்தையும் தின்ட்டான் ஒரே வாயில. அபி, உன் கையில் என்ன ஒன்று இருக்கு, அதையும் சாப்பிடணும். டப்புனு சாப்பிடுங்களே. ஓட்டு. டப்புனு ஃபாஸ்ட்டு, வேகம் இல்லையே. ராஜாட்டா வேகமே இல்லை. இங்கே பாரு, எல்லாம் இங்கே பாரு, சாப்பிடு. சாப்பிடு, உட்காரு, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு முழு பழத்தையும் தின்ட்டான் ஒரே வாயில. அபி, உன் கையில் என்ன ஒன்று இருக்கு, அதையும் சாப்பிடணும். டப்புனு சாப்பிடுங்களே. ஓட்டு. டப்புனு ஃபாஸ்ட்டு, வேகம் இல்லையே. ராஜாட்டா வேகமே இல்லை. இங்கே பாரு, எல்லாம் இங்கே பார்த்து சாப்பிடு. சாப்பிடு, உட்காரு, சாப்பிடு. நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பசங்களுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு போட்டி வைக்க போகிறோம். அது என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம். ஒரு சீப்பு வாழைப்பழம் இருக்குது. ஆளுக்கு மூணு மூணு வாழைப்பழத்தை வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். யார் ஃபஸ்ட்டு திங்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அப்புறம் தொடர்ச்சியாக இந்த பசங்களை வச்சு நம்ம சின்ன சின்ன வீடியோ அப்பப்போ போடலாம். இந்த பசங்க ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பசங்களோட சாப்பாடு திறமையை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீரர்களை வந்து பார்த்துருப்பீங்க. வீரர்களின் பேர் வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து அறிமுகப்படுத்திட்டு அப்படியே போட்டிக்கு போவோம். உன் பேர் என்ன மக்கா?
என் பேர் அபினேஷ். என் பேர் ராகுல்.
ராகுல்.
என் பேர் ஜெபனேஷ்.
ஜெபனேஷ். உன் பேர் என்னது? பேர் என்னது?
இது ரதீஷ். ரதீஷ்.
ரதீஷ் பேரே மறந்துட்டான். சரி வாங்க, பழத்தை எடுத்து.
ஆ, அப்பமே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற பசங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு. ஸோ அவங்களோட வீரத்திறமையை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம வீரர்கள் வந்து தயார் நிலையில் இருக்காங்க இப்போ. இது வந்து தண்ணி. திடீர்னு எவனுக்காச்சும் வந்து விக்கெட்டுனா தண்ணி எடுத்து குடிச்சிக்கணும், சரியா? வேறு விக்கெட்டு வா ஏத்த மட்டும் இடக்கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு இந்த ப்ரைஸை வந்து கையில் எடுத்துடணும், சரியா?
இரு இரு. நான் 1 2 3 சொன்னோடனே என்ன பண்ணணும்? சாப்பிட ஆரம்பிக்கணும். பழத்தை வந்து கையில் உரிச்சிட்டிலோ? சரி, இந்த தண்ணியை முன்ன தள்ளி வை, தண்ணியை முன்னாடி தள்ளி வை. என்ன தள்ளி வை, என்ன தள்ளி வை, இங்கே தள்ளி வை, இங்கே தள்ளி வை. ஜெமினேஷ் முன்னாடி இருக்க பழம் மறைக்கு, இங்கே தள்ளி வை. இங்கே, இங்கே. ஆ, சரி. 1 2 3 சொன்னோன்னே என்ன பண்ணணும்னா பழத்தை ஏழை வாய் ஒரு குரங்கு மாதிரி. சரி, ஒழுங்காத, ஒழுங்காத. 1 2 3 ஸ்டார்ட். யார் ஃபஸ்ட்டு திங்கானோ அவனுக்கு தான் ப்ரைஸு, பார்த்துக்க. நல்லா சாப்பிடியவனா தான் அடுத்த விளையாட்டு போட்டிக்கெல்லாம் சாப்பேன். அடுத்த முட்டை பிரியாணி அப்படி இப்படின்னு சாப்பிடியதெல்லாம். ஏ ராகுல் வெளுத்துட்டானே. ஜெபனேசு பேரு முழு பழத்தையும் தின்ட்டான் ஒரே வாயில. அபி, உன் கையில் என்ன ஒன்று இருக்குது, அதையும் சாப்பிடணும். டப்புனு சாப்பிடுங்களே. ஓட்டு டப்புனு ஃபாஸ்ட்டு, வேகம் இல்லையே. ராஜாட்ட வேகமே இல்லை. இங்கே பாரு, எல்லாம் இங்கே பார்த்து சாப்பிடு. சாப்பிடு, உட்காரு, சாப்பிடு. சாப்பிட்டுட்டு இதை பைசா விடு. முழுங்கணும். அதில் உட்காரு, ஃபர்ஸ்ட் உட்காரு. உட்கார்ந்து முழுங்கு. முழுங்கி வாயை திறந்து காட்டணும். வாயை காட்டு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ராகுல் எடுத்திருக்கான். நீ யார் வேற? ரெண்டாவது யார்? கை தூக்கு. வாய்க்குள்ள பழம் இருக்கு, முழுங்கு. முழுங்கல. ஆ, ரெண்டாவது ஜெபனேஷ். அபி, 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 அபி. மூணாவது ஜெபனேஷ். ஐயா, நாலாவது என்ன தின்னுட்டு தான் இருக்கா? எல்லாம் தண்ணி குடி, தண்ணி குடி. இரு, இரு. தண்ணி குடி, தண்ணி குடி, எல்லாம் தண்ணி குடி. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சரி, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தவன்ட்ட தோத்த மூணு பேரும் சேர்ந்து ப்ரைஸ் அவன்கிட்ட கொடுங்க. போங்க. நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து அவன்கிட்ட. இப்போ வந்து தோத்த மூணு, இப்படி காட்டுங்களேன். தோத்த மூணு பேரும் ஜெயித்தவனுக்கு பைசா கொடுக்குறாங்க. சூப்பரான தருணம். சரி, உன் பேர் ராகுல் தானே? இப்போ அதுக்குள்ளே எவ்வளோ பைசா இருக்குது, என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
சரி, அதுக்குள்ளே இப்போ ஒரு வேளை ஒரு பைசா இருந்துச்சுன்னு வச்சுக்க, எவ்வளோ இருந்தாலும் அதை நீ என்ன செய்வா, என்ன செலவு பண்ணுவா?
என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வாங்கி கொடுப்பேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏதாவது திங்கைக்கு வாங்கி கொடுப்பா தானே? வெரி குட். போங்க, போங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் என்ஜாய் பண்ணுங்க. போட்டு ஒரு போட்டோ, அப்போ ஒரு போட்டோ, ஒரு போட்டோ. பின்னாடி தள்ளி போ, பின்னாடி தள்ளி போ.
எனக்கு நினைக்க முடியாதுடா.
போ, பின்னாடி தள்ளி போ, பின்னாடி தள்ளி போ.
இப்போ வலி புரிஞ்சுடுங்க.
சரி, எல்லாரும் ஒரு போஸ் கொடுங்க, ஏதாவது ஒரு வித்தியாசமான போஸ். இதை தான் யூடியூப்பில் வைப்பேன். இல்லை, அந்த வேற அப்படி காட்டக்கூடாது. யார் சொல்லியிருந்தா உனக்கு? ஆ, டொயிங் டொயிங் டொயிங். Okay okay boys நண்பர்களே, பாய் சொல்லுங்க எல்லாரும். எல்லாரும் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க,
<laughs>
எப்படி?